குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்து இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து வருது. இதை தொடர்ந்து ஏன் சொல்கிறோன்னா, ரொம்ப ஆழமான விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம், மனதை தொட்ட விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம், தெளிவான விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு தெளிவு கிடைத்த விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம், நாங்கள் கண்ட சந்தோஷத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம், தெளிவான நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே அதை எடுத்து உபயோகித்து சந்தோஷமாக இருப்பதை சொல்லி கொண்டிருக்கிறோம். அதனால் இது வெறும் அனுபவபூர்வமான காரியங்களை சொல்லி கொடுத்துருக்குறோம். நாங்கள் வெறும் பிரின்சிபல்ஸ் பேசுகிறதில்ல, சித்தாந்தம் பேசுகிறதில்ல, வேதாந்தம் பேசுகிறதில்ல, வெறும் அறிவு கொடுக்கறதில்ல. இங்கே சரியான சரியான அனுபவத்தை சொல்லி புரிய வைத்து கொண்டிருக்கிறோம். அதனால் இது ஆழமாக கேட்டால் தான் புரியும், மேல மேலோட்டமாக கேட்டால் புரியாது. ஆனால் ஆழமாக கேளுங்கள், நிச்சயமாக பல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். ரைட்டா? அவங்க தொடர்ந்து கேளுங்கள், வரவேற்கிறோம். பாருங்கள், இப்போது சின்ன குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதனா ஒரு எதனா ஒன்று பண்ணி பாருங்களேன், எதனா ஒன்று அடிக்கவோ இல்லை திட்டவோ செஞ்சு பாருங்கள், நேராக அம்மா கையில் தான் போகும். ஓடி போய் அம்மா மடியில் போய் உட்காந்து அம்மா போய் கட்டி பிடிச்சிரும். எப்பவுமே அப்படி தான். அதுதான் நேச்சர். அது கடவுள் கொடுத்த நேச்சர் அப்படி தான். அதே நேச்சர் அவர் கடவுள் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாரு, நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாரு. இருக்கா அந்த நேச்சர் உங்களுக்கு இருக்கான்னு பார்க்குறாரு. அந்த நேச்சர் யாருக்கு வரும் தெரியுமா? உண்மையாகவே சொல்கிறேன், கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவரை தெரிஞ்சு அந்த சம்பந்தத்துக்குள்ளே நுழைஞ்சி அவர் கூட நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வரும். வேறு யாருக்குமே அது வராது. வரும் யாருன்னா என்ன செய்வாங்கன்னா, இவங்க ஏன்னா ஆச்சுன்னா ஓடி போய் அழறது, கத்துறது, கேட்குறது, இது மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. போய் கட்டி அணைக்கிறது கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவர் தெரிஞ்சவங்க தான் கட்டி அணைச்சிக்கிறது. அப்பா நீங்கள் தான், அம்மா நீங்கள் தான், அம்மையப்பர் அப்படின்னு தான் தொல்காப்பியத்தில் சொல்கிறாங்க. அம்மையப்பர், அம்மாவுடைய அப்பாவுடைய அன்பு கொட்டி கிடக்கிற இடம். இதை வந்து இதை தெரியாமல் தான் நம்ம சடங்கு சம்பிரதாயத்தை பண்ணிகிட்ருக்கோம். இந்த சடங்கு சம்பிரதாயம் பண்ணும்போது அந்த ரிலேஷன்ஷிப் வராது, நிச்சயமாக வராது. தூரம் ஏதோ ஒரு சக்திக்கு ஏதோ ஒரு பூஜை பண்ணிட்டு போயிட்டே இருப்போம், அது நிச்சயமாக வராது. அந்த அந்த சம்பந்தம், அந்த மனசு, அந்த சிந்தனை, அந்த ஆழம், அந்த துடிப்பு, எல்லாத்தையும் கொடுக்குற, எல்லாத்தையும் சரண்டர் பண்ணுற மனசு வரவே வராது. சேர்ந்து ஒழுகிற மனசு வராது. எது வந்தாலும் போய் கட்டி பிடிக்கிற ஒரு மனசு வராது. நிச்சயமாக என்னை வந்து பாதுகாக்கிற ஒரு இடம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு போகிறதுக்கு தோணாது. அசைலமாக எடுக்கவே முடியாது.
வெறும் இந்த சடங்கு சம்பிரதாயம் பண்ணுறதில்ல பண்ணுறதுனால நிச்சயமாக முடியாது. நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு வந்தால் தான் அந்த அன்பை உணர முடியும். அப்பொழுது மட்டும்தான் ஓடி போய் கட்டி பிடிச்சி படுக்க முடியும். இல்லாட்டி அது எதுக்கு தெரியுமா யூஸ் பண்ணீங்க? போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணீங்க. உங்களுக்கு எதனா பிரச்சனை வந்ததுன்னா போய் சொல்கிறதுக்கு, எனக்கு ஏன் இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த பாடு, எனக்கு எப்போ காசு கிடைக்கும், என்னோட என்னுடைய வியாதி எப்போ போகும், எப்போ தான் எனக்கு நிம்மதி கொடுப்பீங்க, இந்த மாதிரி இப்போ கேட்குறது இடம்தான் அந்த சடங்கு சம்பிரதாயம் பண்ணுற இடம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அது நல்லா இருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லைனாலும் சரி, எப்போ பாரு அணைச்சிட்டு இருக்கிறது. அதே மாதிரி ஏன்னா பிரச்சனை வந்தாலும் கட்டி அணைக்கிறது தான் இங்கே, கம்ப்ளைண்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ ஏன் இப்படி பண்ணிட்டேன், என்ன இப்படி பண்ணிட்டேன், என் வாழ்க்கை எப்படி ஆச்சு, என்ன மாத்திரம் எனக்கு மட்டும்தானா இந்த கஷ்டம், இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் இல்லையா, இந்த மாதிரி பேச்சு, இந்த மாதிரி வேதனையை காட்டுறது எல்லாமே எல்லாமே சடங்கு சம்பிரதாயம் பண்ணுறவங்களுக்கு தான் இருக்கும். ஆனால் சரியாக அம்மையப்பரோட அன்பு எப்போ வரும்னா, கடவுளையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் தெரிந்து கொண்டு, அதில் இருக்கிற கனெக்ஷனை புரிஞ்சு கொண்டு புரிந்து கொண்டு அதில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு முன்னாடி போகணும். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் இங்கே இது பாருங்கள், இந்த எல்லாம் விபூதியெல்லாம் நல்லா அடிச்சுப்பாங்க, அது என்னன்னு கூட தெரியாது இல்லையா? உங்களுக்கு தெரியும் ஐயர் ஐயங்கார் வித்தியாசம் தெரியும். ஐயர் ஐயங்கார் வித்தியாசம் என்ன? ஐயர் என்ன பண்ணுவாங்க, பட்டையை மூணு பட்டையை போட்டுருவாங்க, ரைட்டா? அதுக்கு மேலே ஒரு குங்குமத்தையும் வச்சுருவாங்க, ஒரு ஒரு சந்தனம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு குங்குமத்தை வைப்பாங்க. அவங்க தான் அவங்க தான் பண்ணுவாங்க. ஏன் பண்ணுறாங்க, எதுக்காக அதை போட்டாங்கன்னு தெரியவே தெரியாது. அதுதான் சடங்கு சம்பிரதாயத்துக்குள்ளே போகிறது, தெரியாமல் இருக்குது. தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே அது உள்ளத்தில் போட்டுருவாங்க. <laughs> அது என்னென்னா, அந்த மூணு பட்டை என்னென்னா, கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர். பிள்ளையானவர் தான் நடுவு லைனு. அதனால தான் பிள்ளையானவர் மரத்திலே சந்தனத்தில், சந்தனம் அதுதான் போடுறது, மரத்திலே தன் ரத்தத்தை கொட்டினார் தண்டத்தில். அதனால தான் அவர் பேர் தண்டாயுதபாணி. தண்டத்தில் தன் ரத்தத்தை கொட்டினார்ன்றது தான் அந்த மூணு பட்டைக்கு போடுறதுக்கு அர்த்தம். அதுக்கு நடுவில் சந்தனம் வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமம் வைக்கிறதுக்கு அர்த்தம். இந்த அர்த்தம் தெரிஞ்சு அவங்க பண்ணுறாங்க, நல்ல பக்தியோடு போட்டு போகிறாங்களே, இந்த அர்த்தம் தெரிஞ்சால் செய்கிறாங்க இல்லையே. அப்போ அங்கே எப்படி தாய் அன்பு கிடைக்கும் அவங்களுக்கு? கடமைக்கு அதை வீசி வீசி நல்லா நெத்தியில் போட்டுட்டு பக்தி காட்டிட்டு நடக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஐயங்காரை பார்த்திங்கன்னா அவங்க எப்படி போட்டுக்கிறாங்கன்னா, நாம மாதிரி போட்டு அதே வெள்ளை கலரை நேராக வச்சிடுறாங்க இல்லையா? நேராக போட்டுக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நடுவில் குங்குமத்தை இந்த சிவப்பு இதை நடுவில் போடுறாங்க இல்லையா? அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவங்க இவங்கள விட பக்தி காட்டுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ சின்னதாக வச்சா போகாதுப்பா, பிள்ளையானவர் ரத்தத்தை பிள்ளையானவர் ரத்தம் ஒழுக்குனாரு ரைட்டா, அதனால் அப்படி நெத்தியிலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் வரணும், மூக்கு மேலே வரைக்கும் அந்த ரத்தம் வரணும் அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. இதுவும் அவங்க தெரியாமல் தான் போட்டுக்கிறாங்க. இது தெரியாமல் போட்டுக்கிறதால தான் சண்டையும் போட்டுக்கிறாங்க. நாங்கள் எங்கள் இது போடுறது தான் பெரிய ஆள், நான் அதை போட்டால் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. ஏன்னா அந்த அன்பை தெரியாமல் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போது இதில் என்ன தெரியுது உங்களுக்கு? கிளியராக புரிஞ்சுங்க. கடவுளுடைய அன்பை, அம்மை அப்பரோட அன்பை இவங்க உணர்றதே கிடையாது. சடங்கு சம்பிரதாயம் பண்ணுறவங்க ஒருபோதும் உணர்றது கிடையாது. ரொம்ப தூரம் தான் இருக்கும். ஆனால் சடங்கு சம்பிரதாயம் நல்லா பண்ணுவாங்க. அதை பக்தின்னுவாங்க. ஐயோ எங்ககிட்ட தான் சாமின்னு சொல்லுவாங்க. ஓ நீங்கள் சாமியே கும்பிடலையான்னுவாங்க நம்மக்கிட்ட. நம்ம இதை உணர்ந்தவர்கள். இதை எல்லாமே நெத்தியில் போடுறதும் நாமும் போடுறது எல்லாமே நம்ம உள்ளத்தில் போட்டிருக்கோம். தெரிஞ்சு நடக்கிறோம். அதில் தான் சக்தி, அதில் தான் பலம், அதில் தான் அன்பு. இதை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் தப்பித்து கொள்வீர்கள். நிச்சயமாக சொல்கிறேன், தப்பித்து கொள்வீர்கள். இல்லை கெட்ட சக்தியோட கையில் மாட்டிக்கிட்டு பாடுபடுவீர்கள். பாடுபடாமல் கடவுளுடைய சக்திக்குள்ளே வாங்க. அதனால் இங்கே மதம் ஒன்றும் கெடுக்கலை, நம்ம பலப்படுத்துகிறோம், உண்மையை பலப்படுத்துகிறோம். அதனால் இதை இன்னும் இன்னும் தெரிந்து கொள்ளும்ன்ற ஆர்வம் ஆர்வம் உங்களுக்குள்ளே வரட்டும். இது என்னமோ வேறு என்னமோ பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் மட்டும்தான் பயங்கர பக்தர்கள்னும் நாங்கள் பக்தி இல்லாதவர்கள்னு நினைக்காதீங்க. ஓகே, ஓவர் பவரிங் இங்கே தான். கடவுளுடைய அன்பு ஓவர் பவரிங் இங்கே தான் கிடைக்கும். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.